இந்த நாள் இனிய நாளாகட்டும். வேதம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. சிட்சைனா என்னங்க? நம்முடைய பிள்ளைங்க ஒரு தவறு செய்யும் போது ஒரு சின்ன ஒரு பெரம்படி கொடுப்போம் பார்த்தீங்களா? நீ இதை செய்ததுனால உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுதான் சிக்ஷை. கர்த்தரும் இப்படிதான் சில நேரங்களில் நாம தவறு பண்ணும்போது சின்ன சின்ன சிக்ஷைகளை அவர் அனுமதிக்கிறார். அது எதற்காக சொன்னா, நாம் மனம் திரும்பி அவரோடு கூட ஐக்கியப்படுவதற்கு, மனம் திரும்பி வாழ்வதற்காக. அப்போ கர்த்தர் கொடுக்கிற சின்ன சின்ன தண்டனைகள் இல்லாத சிக்ஷைகள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதனால சோர்ந்து போகக்கூடாது. ஓ, ஆண்டவர் என்னை தண்டிச்சிட்டாரேன்னு சொல்லிட்டு நம்ம விழுந்து போகக்கூடாது. ஆனால் அதை அற்பமா எண்ணாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம திருந்தி வாழ்வோம் என்று சொன்னால் அது நன்றாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக மாறுவதற்கு கர்த்தருடைய சிக்ஷை அற்பமாக எண்ணாதிருப்போமாக. God bless you.